ஆடி முடிந்து ஆவணி முடிந்து Purattasi அப்படின்னு வர்றப்ப இந்த பெண் மாதங்கள்ல ஏன் இந்த பெண் மாதத்துல அசைவ உணவை தவிர்க்கணும் அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, எல்லா நாள்லையும் சூரியனுடைய வெப்பத்தை வடக்கேந்து தெக்கமா பூமி சுழற்சியில் இருக்கும்போது சூரியனுடைய வெப்பம் அதிகம். அதாவது ஆடியிலேருந்து மார்கழியில தெற்கேந்து வடக்கமா சுத்துறப்ப பூமியினுடைய குளிர்ச்சி அதிகம். அதாவது நீர் பகுதி, அதாவது பெண் தன்மை கொண்டது. இந்த பக்கம் தை மாசத்துலேருந்து ஆனி மாசம் வரைக்கும் வெப்பம், சூரியனுடைய ஆதிக்கம். ஆடியிலேருந்து மார்கழி வரைக்கும் பெண் தன்மை, அதாவது வந்து சந்திரனுடைய ஆதிக்கம். அப்ப இந்த மாதம் புரட்டாசி மாசம் வந்து நீ உடம்ப கிளீனா கூலிங்கா, அதாவது வந்து உடம்ப நீங்க வந்து சூடோட அந்த அந்த கிளைமேட் மாறக்கூடியது. பெண் மாசத்துல கன்னி ராசியில சூரியன் நிற்கக்கூடிய இடம். அந்த சமயத்துல நாலு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா மூவேழு இருபத்தோரு லோகத்திலையும், அதாவது ஏழு ஏழு நாற்பத்தொன்பது லோகம்னு சொல்றாங்கல்ல, மூவேழு இருபத்தோரு லோகத்துல செஞ்ச விடுபட்டது தெரிந்தும் தெரியாமலும் அறிந்து அறியாமல் செஞ்ச திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு இந்த மகாலய பட்சம்னு ஒன்று நடக்குது. பௌர்ணமி அன்னைக்கு மக்கியா நாள், அதாவது செப்டம்பர், அதாவது வந்து அக்டோபர் மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் தேதியிலேருந்து மகாலய பட்சம் நடக்குது. மகாலய பட்சத்தில் தேய்பிறை பௌர்ணமிக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் போய் கொடுத்துட்டு வர்றது மிகப்பெரிய சிறப்பு. திருப்புல்லானி போய் மகாலய பட்சத்தில் தவசம் கொடுத்துட்டு நூற்றி எட்டு வைணவ ஸ்தலத்தில் திருப்புல்லானிங்கிற ஊர் இருக்கு, சேதுக்கரை திருப்புல்லானின்னு ஒரு ஊர் இருக்கு, பெருமாளுடைய ஸ்தலம். அந்த ஊர்ல போய் நீங்க வைணவ ஸ்தலத்துல தவசம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எத்தனையோ செய்த பாவங்கள் நீங்க விலகும்.